சின்னத்திரை நடிகர்கள் மத்தியில் பரிச்சயமானவர் நடிகை சுதா சந்திரன். தெலுங்கு தொடர்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் இவர் மீண்டும் தமிழ் சீரியலில் ரீ-என்ட்ரி கொடுத்திருக்கிறார். கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் கண்ணெதிரே தோன்றினாள் தொடரில் புதியதாக என்ட்ரியாகி இருக்கிறார் சுதா சந்திரன். அவருடைய ரீ என்ட்ரியை பலரும் கொண்டாடி வருகிறார்கள். பூவே உனக்காக தொடரின் மூலம் சின்னத்திரைக்குள் என்ட்ரியானவர் நடிகை ஜோவிதா. இவர் பிரபல நடிகர் லிவிங்ஸ்டன் மகள். அந்த தொடரைத் தொடர்ந்து சன் டிவியில் அருவி தொடரில் நடித்திருந்தார். தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் புதியதாக வரவிருக்கும் மெளனம் பேசியதே தொடரில் கதாநாயகியாக நடிக்க இருக்கிறார். கன்னத்தில் முத்தமிட்டால் தொடரை தயாரித்த புரோடக் ஷன் கம்பெனிதான் இந்த தொடரையும் தயாரிக்கிறது. விரைவில் இந்த தொடர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பான டா குக்கு டூ குக்கு நிகழ்ச்சி நேற்று நிறைவடைந்திருக்கிறது. யூடியூப் சீரிஸின் மூலம் மக்களிடையே பரிச்சயமாகிய நரேந்திர பிரசாத்தும் பரவுதா புள்ளி தா இவ இரான் படத்தில் தனது யதார்த்தமான நடிப்பால் இன்றைக்கும் பாராட்டப்படும் சுஜாதாவும் அந்த நிகழ்ச்சியின் டைட்டில் பட்டத்தை வென்றிருக்கிறார்கள். குக்கு வித் கோமாளி சீசன் ஐந்து வும் நிறைவடைந்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் பிரியங்கா டைட்டில் பட்டத்தை வென்றிருக்கிறார். இரண்டாவது இடத்தை பாண்டியன் ஸ்டோர்ஸ் சுஜிதா வென்றிருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் தொடர் பாக்கியலட்சுமி. இந்த தொடரில் கோபி கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் சதீஷ்குமார் இந்த தொடரிலிருந்து விலகும் காலம் வந்துவிட்டது என தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அந்த பதிவு இணையத்தில் வைரலானது. அதனைத் தொடர்ந்து தற்போது சதீஷ் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உள்ள எல்லா பதிவுகளையும் பிரைவேட் செய்திருக்கிறார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.